வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. பன்னிரெண்டு லக்ன பலனில் இன்று கடக லக்ன பலன்களை பற்றி பார்ப்போம். இவர்கள் லட்சியவாதிகள், பிடிவாதம் கொண்டவர்கள். பூர்வ புண்ணியத்தின் பலனாக இப்பிறவியில் செல்வம் செல்வாக்கு உள்ள வாழ்க்கை வாழ்வார்கள். சந்திரனின் வீட்டில் பிறந்த இவர்கள் அடிக்கடி குளிப்பார்கள். ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து தடவை குளிப்பார்கள். மழைக்காலம் குளிர்காலங்களில் ஐஸ்கிரீம் குளிர்பானம் சாப்பிடுவார்கள். ருசியாகவும் கொஞ்சமாகவும் சாப்பிடுவார்கள். உணவு பிரியர்கள் இவர்கள். தாய் மீது அளவற்ற பற்று வைத்திருப்பார்கள். தாய் சொல்லை தட்டாதவர்கள். கவிதை எழுதும் ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையிலேயே உண்டு. கற்பனை சக்தி அதிகம் உள்ளவர். இவர்கள் எளிதில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாவார்கள். தங்கள் பேச்சால் மற்றவர்களை எளிதில் கவர்ந்து விடுவார்கள். தங்கள் இலக்கை அடைய எந்த ஒரு தியாகத்தையும் செய்ய துணிந்தவர்கள். புகழ் மீது அதிக ஆசை உள்ளவர். மற்றவர்கள் இவர்களை புகழ்வது இவர்களுக்கு பிடிக்கும். நல்ல உழைப்பாளிகள். வட்ட வடிவ முகமும் அழகான தோற்றமும் கொண்டவர். முகப்பொலிவு உள்ளவர்கள். சிறுவயதிலேயே காதல் வசப்படுவார்கள். வர்ணிப்பதில் வல்லவர்கள். பொதுநல சேவையில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். சாதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள். பொதுநல சேவையில் ஈடுபாடு கொண்டு அரசியல் ஆர்வம் கொண்டு பெரிய அரசியல்வாதியாக இவர்கள் மாறுவார்கள். நண்டை போல தான் பிடித்த பிடியை விடாதவர். கொண்ட குறிக்கோளிலிருந்து மாறாதவர். பிடிவாதம் கொண்டவர். வாழ்வில் இவர்கள் லட்சியத்தை போராடி ஜெயிப்பார்கள். உயர்ந்த ஸ்தானத்திற்கு சென்று ஜொலிப்பது நிச்சயம். இவர்களுக்கு ஏழாவது வீடு சனியின் வீடானதால் திருமணத்தில் குறைபாடு அல்லது இருதார யோகம் உருவாகிவிடும் நிலை வந்துவிடும். செல்வம் செல்வாக்கு புகழ் போன்றவைகள் தானாகவே கிடைக்கும். இவர்களுக்கு ஒரே ஒரு குறை இவர்களின் மனைவிதான். உடல் பகுதி தடித்தும் கால் பகுதி மெலிந்தும் இருக்கும். அகன்ற பார்வை உடையவர். சந்திரன் அதிபதியாவதால் மிகச்சிறந்த கற்பனை திறன், பேச்சாற்றல் உண்டு. உணர்ச்சிகளுக்கு அடிமையாவார்கள். விரும்பினால் ஒரேடியாக விரும்புவார்கள். வெறுத்தால் தீவிரமாக வெறுப்பவர் இவர். அடிக்கடி மாறும் குணம் உண்டு. சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வதில் வல்லவர். உணர்ச்சி பொங்க பேசுவதில் கில்லாடி. பிரயாணங்கள் செய்வதில் ஆர்வம் உடையவர். கடல் பயணம் செய்வார். சந்திரன் கெடாமல் இருந்தால் மதம், அரசியல் போன்ற பொது வாழ்க்கையில் ஈடுபடலாம். பெண்கள் இவர்களின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். இவர்கள் வேகமான நடை உடையவர். நேராக நடக்காமல் குறுக்கும் நெடுக்குமாக நடப்பார்கள். ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டவர். இரக்க குணம் உடையவர். கோழைத்தன்மை உண்டு.
இன்பத்தில் அதிக நாட்டம் உண்டு. உணர்ச்சி மயமானவர். எப்போதும் பரபரப்பாக இயங்குபவர். புதிய புதிய சிந்தனைகள் மனதில் உதித்து கொண்டே இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்றபடி செயல்படுவார். இவருக்கு மனோவியாதிகள், இருதய நோய்கள், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் தாக்கலாம். தொழில் ஹோட்டல் தொழில், அரிசி, பால் வியாபாரம், மதுக்கடை, திரவ பொருட்கள் விற்பனை, விவசாயம், கப்பல், கடல் உணவு, எழுத்துத்துறை, அரசியல் துறை இன்னும் பல. இன்று கடக லக்னம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் சிம்ம லக்னம் பற்றி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.